அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சொந்த வீடு அமைவதற்காக varahi அன்னை வழிபாடு எப்படி எளிமையான முறையில் பண்ணலாம், ஒரு அற்புதமான பரிகாரமும் சொல்கிறேன். அந்த பரிகாரம் செய்து வைத்து பாருங்கள், உங்களுக்கு சீக்கிரமாகவே சொந்த வீடு அமையும். நீங்கள் நினைத்த நாட்களுக்குள் உங்களுக்கு அந்த வீடு அமையும். அல்லது இடம், வாகனம், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து varahi அன்னை மனசில் நினச்சிட்டு இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது சீக்கிரமாகவே நடக்கும். varahi அன்னை வழிபாடு வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு ரொம்ப சிறப்புக்குரியது. செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நம்ம வழிபாடு செய்யலாம். இதில் வந்து சொந்த வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், இடம் வேண்டும் அப்படி இருக்கிறவங்க மட்டும் இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி செவ்வாய் ஹோரை இந்த நேரத்தில் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அந்த வழிபாடுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இல்லை இந்த நேரத்தில் என்னால் வழிபட முடியாது செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். முடியும் அப்படி இருப்பவர்கள் இரவு எட்டு டு ஒன்பது வழிபாடு செய்யுங்க. முடியாதவர்கள் மட்டும் மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எந்த வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். வழிபாடு முதல்ல பார்க்கலாம். வழிபாடு varahi அன்னை படமோ சிலையோ இருக்குது அப்படின்னா செவ்வரளி மலர், செம்பருத்தி மலர், சிவப்பு நிற மலர்களால் varahi அன்னை அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு ஒரு நெய் தீபம் அல்லது நல்ல நில தீபம் ஒரு அகல் விளக்கில் ஏற்றிக்கோங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வெற்றிலை இருந்துச்சு அப்படின்னா ஒரு தாம்பலத்தட்டில் ஐந்து அல்லது மூன்று அல்லது ஒன்று கூட போதும். ஒரு வெற்றிலை எடுத்து அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்கள் வீட்டில் எல்லாரோடைய வீட்டில் கட்டாயமாக இருக்கும் சுக்கு இருக்கும். சுக்கு சின்னதாக கட் பண்ணி அந்த தீபத்துக்குள்ளே போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் வந்து சொந்த வீடு சொந்த வீடு அல்லது வாகனம் அல்லது வந்து இடம், இந்த மூன்றுக்கான வேண்டுதல் உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். அந்த வழிபாடு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா பால், தேன், அப்புறம் வந்து உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் நெய்வேத்தியம் வைத்துக்கொள்ளலாம். பழங்கள், வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைப்பது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். சொந்த வீடு அமையணும் அப்படி விருப்பப்படுறவங்க எல்லாருமே வெற்றிலை பாக்கு வாய்த்து வழிபாடு செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். varahi அன்னை படமோ சிலை இல்லாதவர்கள் மட்டும் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து அந்த விளக்கு ரூபத்தில் varahi அன்னை எழுந்தருள செய்து நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அர்ச்சனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சிவப்பு நிற குங்குமத்தால் ஒரு ரூபாய் நாணயத்தில் மலர்களால் ஓம் ஸ்ரீம் varahi நமக அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். நூற்றி எட்டு முறை, ஒன்பது முறை, இருபத்தேழு இந்த மாதிரி கணக்கில் வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சொந்த வீடு அமையணும், இடம் அமையணும், வாகனம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது நீங்கள் கட்டாயமான முறையில் வந்து இரவு எட்டு டு ஒன்பது தான் செய்யணும். இதற்கு நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த பரிகாரம் மட்டும் செய்துட்டு varahi அன்னை படம் இருக்குது அப்படின்னா varahi அன்னை படத்திற்கு பாதத்தில் இதை வச்சிடணும். ஒருவேளை varahi அன்னை படம் இல்லை அப்படின்னா முருகருடைய பாதத்தில் இதை வச்சிடணும். இப்படி வைத்து நீங்கள் செய்து கொள்ளலாம்.
இரவு எட்டு டு ஒன்பதுக்குள்ளே செய்துக்கோங்க. இதுக்கு வந்து இந்த தீபம் ஏற்றி வைத்தும் நீங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பரிகாரம் மட்டும் நான் செய்ய போகிறேன் அப்படி இருப்பவர்களும் செய்து கொள்ளலாம். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு அந்த சிவப்பு நிற துணியில் போட்டு அதற்கப்புறம் சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கு ஒரு துண்டு போட்டுக்கோங்க. ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று போட்டுக்கோங்க. சொந்த வீடு, வாகனம், இடம் எது வேணுமோ உங்களுக்கு அது வந்து ஒரு பேப்பரில் வந்து சிவப்பு நிற லெட்டால் நீங்கள் எழுதிக்கோங்க. சிவப்பு நிற பென் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளூ கலர் பென்னால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் அதை மடித்து நீங்கள் வந்து அந்த துவரம்பருப்பில் வச்சு மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டிய பிறகு நீங்கள் வந்து உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே அந்த மூட்டையை வைத்து நீங்கள் varahi ammanுடைய காயத்ரி மந்திரமோ அல்லது varahi ammanுடைய நாமம் அல்லது ஓம் ஸ்ரீம் varahi நமக அந்த மந்திரத்தை கூட ஒரு ஒன்பது முறை சொல்லிவிட்டு அவங்களுடைய பாதத்தில் வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதலை வந்து சொல்லி வைங்க. சொந்த வீடு வேண்டும், எனக்கு சீக்கிரமாக வாங்க வேண்டும், அல்லது நான் சீக்கிரமாக ஒரு இடத்த வாங்கியாவது போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் வந்து அந்த மூட்டையை கையில் வச்சு varahi அம்மன்கிட்ட மனம் உருகி பிரார்த்தனை செய்துட்டு அதை varahi amman பாதத்தில் வச்சுருங்க. படத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பழத்தட்டுலேயோ அல்லது ஒரு துணிக்கு விரித்து அதற்கு மேலே அப்படியே அந்த பரிகாரத்தை வச்சுருங்க. ஒருவேளை varahi அன்னை படம் இல்லைன்னா முருகருடைய படத்திற்கு பாதத்தில் வச்சுருங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு பலனே உங்களுக்கு கொடுக்கும். நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகம் வந்து varahi அன்னை தருவாங்க. சீக்கிரமாக நீங்கள் வீடு கட்டுவீங்க அல்லது வீடு வாங்குகிற யோகத்தை உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரம் நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் வந்து சொந்த வீடு, இடம், வாகனம் இந்த மூணுமே உங்களுக்கு சீக்கிரமாக அமைவதற்கான யோகத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வாரந்தோறும் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்து வைத்து வாங்குமே நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்துட்டு அடுத்த வாரம் திங்கட்கிழமை எடுத்து துவரம்பருப்பை வந்து பறவைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. சுக்கு வந்து செடி இருந்துச்சுன்னா செடிகளில் போட்டுருங்க. அப்படி இல்லை ஓடு தண்ணியில் விட்டுருங்க. அந்த ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்து நீங்கள் வந்து சுவாமி படங்கள்கிட்டே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கேஷ் பாக்ஸில் கூட நீங்கள் வைக்கலாம். நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலும் varahi amman பற்றிய தகவல் தெரிந்து கொள்ள நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.